வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று 16/12/2025 செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் வீடியோ எடுக்க போன நேரம் 8:15லேருந்து 9 மணிக்குள்ள எடுத்தோம். இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்க உள்ள வரும்போதே பக்தர்கள் கூட்டம் கோவில் வளாகம் ஃபுல்லாக சுற்றி இருந்தாங்க. அதே மாதிரி தான் பொது தரிசன வரிசையிலையும் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்கும்போது பக்தர்கள் கூட்டம் வளாகம் ஃபுல்லாக இருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். 100 ரூபாய் கட்டண தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் வளாகம் ஃபுல்லானதுக்கப்புறம் அந்த வெளியே லைன் வரைக்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம வீடியோ எடுத்த நேரத்துல இருந்து ஒரு 1 மணி வரைக்கும் வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 2ல இருந்து 3 மணி நேரம் தாராளமாக ஆகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் அபிஷேகம் போடுவாங்கல்ல, அதனால தான் சொல்றேன். மார்கழி மாதம் ஆரம்பமாகுது. இன்னையிலிருந்து நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அதிகாலை 3 மணிக்கு நட திறந்துருவாங்க. 14/1/2026 வரைக்கும் இந்த அதிகாலை 3 மணிக்கு நட திறக்கப்படும். இரவு 7 மணி வரைக்கும் தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க. நைட் 8 மணிக்கு நட க்ளோஸ் பண்ணுவாங்க. நாழிக்கிணறு மொட்டை போடுறது எல்லாமே அதே நேரத்தில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி காது குத்துறதுக்கு ஆட்கள் கூட்டிட்டு வரணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. காது குத்துறதுக்கு இங்கே எல்லாமே ஆட்கள் இருப்பாங்க. நீங்கள் யாரையுமே கூட்டிட்டு வர வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் விரைவு தரிசனம், பொது தரிசன வழியை தாண்டி வேற ஏதாவது தரிசன வழி இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அபிஷியலாக இருக்கக்கூடியது 100 ரூபாய் கட்டண தரிசன வரிசை, பொது தரிசன வரிசை, மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை. இதில் 100 ரூபாய் மற்றும் பொது தரிசன வரிசையில் வழக்கம் போல் நம்ம போகிறது தான். கோயில் நடை திறக்கிற நேரம் அதுவும் ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை மட்டும் காலையில் 7 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் செல்லக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு வயது வரம்பு 60க்கு மேலே இருக்கணும். ஆதார் ப்ரூஃப் வச்சுக்கோங்க. அதே மாதிரி 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் கூட ஒருத்தர் அலோவ் பண்ணுவாங்க. கர்ப்பிணி பெண்கள், அதே மாதிரி பாத யாத்திரை வரக்கூடிய பக்தர்கள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாரையுமே அந்த மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் தான் அலோவ் பண்ணுவாங்க. உங்களால் வீல் சேர் வச்சு தான் உள்ளே போக முடிகிற சுச்சுவேஷனில் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக போய் சாமி பார்த்துடலாம். பின்வாசல் வழியாக, அதாவது வடக்கு வாசல்னு சொல்லுவாங்க, அந்த வாசல் வழியாக நேரடியாக போய் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். உங்க கூட ஒருத்தர் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மண்டபம் தான் வசந்த மண்டபம். இது கோவில் ராஜகோபுரத்திற்கு நேர் எதிராக இருக்கும். தொடர்ந்து திருச்செந்தூர் மற்றும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.